நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வழித்தடமான மேலப்பாளையம் டு டவுனு, அதாவது நத்தத்தை கடக்கூடிய அந்த பாலம் நேற்று வந்துட்டு வெள்ளத்தில் மூழ்கிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தான் இன்றைக்கி பார்க்க வந்திருக்கோம். ஏதோ இது அதாவது நம்ம மேலப்பாளையம் மக்கள் எல்லாமே பாலத்தோட அந்த பக்கம் இருந்தால் வீடியோ எடுத்து போட்டிருப்பாங்க. நம்ம இன்றைக்கி பாலத்தோட இந்த பக்கம் இருந்து, அதாவது இந்த குறுக்குத்தரை நத்தம் அந்த சைடில் இருந்து நம்ம வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு நினச்சி தான் நம்ம இந்த பக்கமாக வந்தோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு பாலத்துக்கு மேலே வெள்ளம் எதுவுமே பெருசாக போகலை. தான் வந்துட்டு நம்ம மேலப்பாளையத்துலேருந்து டவுனை கனெக்ட் பண்ணக்கூடிய அந்த நத்தம் பாலம், அதாவது தாமிரபரணி ஆற்றுல ஏற்பட்ட வெள்ளத்தின் காரணமாக இந்த பாலம் முற்றிலுமாக நேற்று வந்துட்டு முடங்கிருச்சு. அதனால் வந்துட்டு இந்த ரூட்டில் வந்துட்டு பேரிகார்டு போட்டு அடைச்சிட்டாங்க அப்படின்னு தகவல் வந்துச்சு. இதுதான் இப்போது நம்ம தாமிரபரணி ஆற்றோட நிலவரம். அதாவது பாலத்தை ஒட்டி பாலத்தை ஒட்டி தண்ணி போயிட்டுருக்குது. அதே நேரத்தில் வந்துட்டு டூ வீலரு ஃபோர் வீலருமே அலோவ் பண்ணுறாங்க, போய்கிட்டு இருக்குது. ஒருவேளை இந்த மழை வந்துட்டு தொடர்ச்சியாக பெய்யும் பட்சத்தில், மழை வந்துட்டு தூறிக்கிட்டே இருக்குது, பார்த்தா தெரியும். இந்த மழை வந்துட்டு தொடர்ச்சியாக பெய்யும் பட்சத்தில் தண்ணீர் வரத்து அதிகமாகலாம். மறுபடியும் இந்த பாலம் வந்துட்டு முடக்கப்படலாம். பார்த்தாலே தெரியும், பாலத்தை ரொம்ப ஒட்டி தான் தண்ணி போய்கிட்டு இருக்குது. அதனால் இப்போதைக்கு மேலப்பாளையம் டு டவுன் டவுன் செல்லக்கூடிய இந்த பகுதி வந்துட்டு வாகன போக்குவரத்திற்கு திறந்து விடப்பட்டிருக்குது. ஆனால் மழை தொடர் மழை காரணமாக வெள்ளம் அதிகமாகும் போது பாலம் மறுபடியும் வெள்ளத்தால் மூழ்கடிக்கும் போது இந்த பாதை வந்துட்டு தடைபடலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் arabignaniyar நான்.
நம்ம M P M Comali சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. குறிப்பா உங்க மனசுல தோன்றதை தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன்.
வரட்டா.